Hi, வணக்கம். இன்றைக்கி சமையல் வீடியோவில் பார்க்க போகிறது வாழைப்பூ குருமா. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வாழைப்பூ ரெண்டு எடுத்திருக்கோம். இது எங்கள் தோட்டத்தில் உள்ள வாழைப்பூ. இதை வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவை எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து பிரிச்சிட்டோம். இது வந்து உள்ளே வந்து இந்த வாழைப்பூ உள்ளே வந்து இந்த நரம்பு இருக்கும். இந்த நரம்பும் இந்த இது இருக்கும். இது ஒரு குட்டி பூ மாதிரி இருக்கும். இதை வந்து தூர எடுத்துடணும். ஏன்னா இதை எதுக்கு தூர எடுக்கணும்னா இது வந்து வேகாது. இந்த பூ வந்து வெந்துடும், இது வந்து வேகாது. அதனால் இது செரிமான கோளாறை உண்டாக்கும். அதனால் இந்த இதை வந்து தூர எடுத்துருவோம். அதனால் நீங்களும் இதை தூர எடுத்துருங்க. இப்போ நம்ம எல்லா பூவையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூ பிரித்தாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரித்து எடுத்துருக்கோன்னு. இதெல்லாம் வேஸ்ட்டு. இதை வந்து தூர போட்டுடலாம். இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி கொஞ்சம் மோர் தண்ணியில் கலக்கி, மோர் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன் இந்த தண்ணியில். இதில் வந்து கட் பண்ணி போட போகிறோம். அப்போ தான் வந்து வாழைப்பூ வந்து கருப்பாகாது. நம்ம இதில் கட் பண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். குருமா செய்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுருக்கோம். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பல்லாரியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினோடனே ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்போ அது கொஞ்சம் வதங்கட்டும். லைட்டாக வதங்கினோடனே இந்த வாழைப்பூவை சேர்த்துடலாம். அடுப்பை குறைச்சி வச்சு இந்த குருமா செய்யுங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் வாழைப்பூ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் ஆகி வேகிற வேக விட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா உப்பு போட்டு கிண்டி விட்டோம். இப்போ வந்து மூடி மூடி போட்டு அடுப்பை குறைச்சி வச்சு வேக விட்டுருவோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே அடுப்பு குறைச்சி வச்சு வேகட்டும். நம்ம அதுக்கு இதுக்கு தேவையானது என்னெல்லாம் அரைக்கலாம்னு சொல்லி பார்த்துருவோம். இப்போ நம்ம அந்த குருமாக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்திருக்கோம். சின்ன ஜீரகம் கொஞ்சம், சின்ன ஜீரகம் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகா ஒரு அஞ்சு மிளகா, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பொரிகடலை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கிட போகிறோம். நைஸாக நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கமோ அந்தளவுக்கு குருமா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிடணும். இந்த மாதிரி அரைச்சதை வாழைப்பூ வந்து இப்போ நமக்கு நல்லா வெந்துக்கிட்டு வருது. இப்போ இதில் அரைச்ச விழுதை வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ அரைச்ச விழுதை நம்ம வந்து உள்ளே ஊற்றிட்டோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் வாழைப்பூ குருமா. இது வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றினேன். இது வந்து நம்ம பொரிகடலை போட்டிருக்கிறதுனால இந்த தண்ணிலாம் உறிஞ்சிரும். அப்படியே அடுப்பு குறைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், நம்ம குருமா ரெடி ஆயிரும். இப்போ நம்மளோட குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு, தண்ணியெலாம் வத்திருச்சு. வாழைப்பூ குருமா இது போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் மேலே மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த குருமா சாம்பார் சாதத்தோட சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாழைப்பூ இந்த டைமில் அதிகமாக கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.